Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. So நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கின் கேர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு. ஸோ மறக்காம எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்கள் பார்க்குறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நான் உங்க கூட என்ன ஸ்கின் கேர் வீடியோ ஷேர் பண்ணிக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல வந்து மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு வந்து ஃபேஸில் பிம்பிள்ஸ் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொறி பொறியாக வரும் தெரியுமா, நெத்தி சைடு, அதுக்கப்புறம் இந்த சைடு, அப்புறம் இங்கனக்குள்ளெல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் டார்க் ஸ்பாட்ஸ் நிறைய இருக்கிறவங்க, இதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்காக நான் ஒரு ஃபேஸ் பேக் தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் ரொம்பவே யூஸ் பண்ணி எனக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைச்சதுனால நான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ப்ஸ் குட்னஸோட சாண்டல்வுட் பவுடர் தான். இந்த சாண்டல்வுட் பவுடர் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின்ல உள்ள பிம்பிள்ஸ், அதுக்கப்புறம் இந்த பொறி பொறியா இந்த மாதிரி எனக்கு வந்துருக்கு பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மாதிரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த சாண்டல்வுட் பவுடர் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணும். எல்லா ஸ்கின்னுக்குமே அது வந்து செட் ஆகும். ஸ்கின்ல உள்ள ரெட்னஸ் ப்ராப்ளம், டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாத்தையுமே க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அதுவும் இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது வந்து பியூர் அண்ட் நேச்சுரலால் செய்யப்பட்டது. இதில் வந்து கெமிக்கல் ஃப்ரீ, அதுக்கப்புறம் வேற எதுவுமே கிடையாது, நோ கெமிக்கல், எல்லாமே கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இருக்குது. ஸோ எல்லா ஸ்கின் டைப்புக்கும் செட் ஆகும்னு போட்டிருக்காங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சாண்டல்வுட் பவுட்ரு வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இந்த மாதிரி கிடைக்கும். அது இல்லாமல் ஓதுவார் கடையில் கூட கிடைக்கும். நீங்கள் வந்து சாண்டல்வுட்டு அப்படியே உட் மாதிரி கூட வாங்கி யூஸ் பண்ணலாம். உட்டுனா அந்த கட்டை அப்படியே கட்டை கிடைக்கும். அதை வந்து நீங்கள் ரோசி உங்களுக்கு பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல அப்படியே ஃபேஸ் பேக் மாதிரி கூட போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஆல்ப்ஸ் குட்னஸ் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த ஃபேஸ் பேக் வந்து நம்ம ஃபேஸில் போடுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிடணும். ஸோ ஃபர்ஸ்ட்டு போய் நான் ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு இது எப்படி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம ஃபேஸில் போடலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய ஃபேஸை வந்து ஃபர்ஸ்ட் வந்து வாஷ் பண்ணிடுறேன். எந்த ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணணும். அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற சோப்பு ஆர் ஃபேஸ் வாஷ் எதனாலும் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ இப்போ போய் நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வரலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்கள் எந்த ஃபேஸ் பேக் போடுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த சாண்டல்வுட் பவுடர் எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா அந்த பவுலில் வந்து கொஞ்சோண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நல்ல வாசமாக இருக்கும், நல்ல வாசமாக இருக்குது.
ஸோ இப்போ வந்து இது கூட நம்ம வந்து எப் என்ன யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது ரோஸ் வாட்டர் தான். ரோஸ் வாட்டர் வந்து நம்ம ஸ்கின்ல உள்ள ஓப்பன் போர்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் நம்ம வந்து ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி தான் இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சாண்டல்வுட் பவுடர் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்பீங்க, இந்த சாண்டல்வுட் பவுடர் தான் யூஸ் பண்ணணுமா, சந்தனம் யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சந்தனம் வந்து கெமிக்கலாக தான் நமக்கு கடையில் கிடைக்கும். ஏன்னா அதில் வந்து வாசம் வாசமாக இருக்கிறதுக்கு ஏதாவது யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதனால நம்ம வந்து தாராளமாக நம்ம ஃபேஸ்க்கு வந்து இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து நான் இது என்னோடய ஃபேஸில் வந்து அப்ளை பண்ண போகிறேன். நான் வந்து ஃபேஸ் வந்து நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நீங்கள் வந்து அதே மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து இது வந்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு பிம்பிள்ஸ் அதுக்கப்புறம் பிளாக் மார்க்ஸ்லாம் எங்கே இருக்கோ அங்கே மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபேஸ் ஃபுல்லாகவே எப்போவுமே அப்ளை பண்ணுவேன். ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிங்கன்னா ஃபேஸ் வந்து உங்களுக்கு பிரைட்டன் ரொம்ப கொடுக்கும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனால் இந்த ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணிட்டு போனாலே போதும், சூப்பராக நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டனாக இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க என்ன ஃபேஸ் பேக் யூஸ் பண்ணீங்க அந்த மாதிரி. ரொம்பவே சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு இது தெரியும்னு நினைக்கிறேன், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக இதை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஃபேஸ் பேக் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். நைட் டைம் கூட யூஸ் பண்ணலாம். நைட் டைம் யூஸ் பண்ணால் இன்னுமே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ சீக்கிரமாகவே நம்ம ஸ்கின்ல உள்ள பிம்பிள்ஸ், டார்க் ஸ்பாட்ஸ் எல்லாத்தையுமே இது வந்து குறைச்சிரும். நான் இது பர்சனலாக யூஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். ஒரு வாரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஒரு வாரத்தில் உங்களோட பிம்பிள்ஸ்லாம் க்யூர் ஆகிறத நீங்களே பார்க்கலாம். நம்ம எல்லா ஸ்கின் டைப்புமே யூஸ் பண்ணலாம். நம்ம ஸ்கின்னுக்கு எதுவுமே ஆகாது, இரிட்டேஷன் எதுவுமே ஆகாது, நல்லா கூலிங்காக இருக்கும். இப்போ என்னோடய ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டேன். இது கொஞ்சம் ட்ரை ஆகணும், நமக்கே தெரியும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் அதுவே உதிர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து வாஷ் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃபேஸில் வந்து அப்படியே வச்சுட்டு நல்லா ட்ரை ஆகாத வரை நம்ம ஃபேஸில் வந்து இருக்கலாம். ஸோ இப்போ ட்ரை ஆனதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு ரிசல்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னக்கூட்டி என்னோடய ஃபேஸ் எப்படி இருந்துச்சு நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம். இப்போ என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக பிரைட்டாக இருக்குது. நீங்கள் இதை யூஸ் பண்ணிட்டு வர வர உங்களோட டார்க் ஸ்பாட்ஸு, பிம்பிள்ஸ் எல்லாமே க்யூர் ஆகும். ரொம்பவே சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஃபைனலாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு இப்படியே விட்றாதீங்க. கண்டிப்பாக மாய்ஸ்சரைசர் ஏதாச்சும் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஐஸ் க்யூப் இருக்குல்ல, ஸோ ஐஸ் க்யூப்பை வந்து உங்கள் ஃபேஸில் வச்சு நல்லா ரப் பண்ணிக்கோங்க. நானும் அதே மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ நானும் ஐஸ் க்யூப் வச்சுருக்கேன். நான் ஃபைனலாக ஐஸ் க்யூப்பை வந்து என்னோடய ஃபேஸில் வச்சு நல்லா நான் மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருவேன். ஸோ இதுதான் இந்த இந்த சாண்டல்வுட் பவுடரோட மேஜிக்குன்னு சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஒர்க் ஆச்சான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்க்குறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம்.